Harivarasanam Vishwamohanam Haridadhishwaram.
Karthigai மாதம் நம்ம எந்த பாட்டு கேட்குறோமோ இல்லையோ, கண்டிப்பான முறையில் ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய ஹரிவராசனம் பாட்டு கண்டிப்பான முறையில் எல்லாருமே கேட்போம். அந்த பாட்டினுடைய சிறப்பெல்லாம் என்ன, அதெல்லாம் யாரெல்லாம் வந்து ரைட் பண்ணால், இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஹரிவராசனம் பாட்டினுடைய அர்த்தம் என்ன. இப்போ இந்த பாட்டு வந்து ஒரு சமஸ்கிருத லாங்குவேஜில் இருக்குது. ஸோ நம்ம அதனுடைய அர்த்தங்கள் தெரியாமல் வந்து நிறைய இடத்துல வந்து நம்மளே வந்து பாடிட்டு அப்படிலாம் இருப்போம். ஆக்சுவலாக உண்மையான இதுக்கு ஒரு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் உண்மையில வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்து மேலே ஒரு பற்றுள்ள ஒரு ஆள்னால மட்டும்தான் இப்படி ஒரு பாட்டை வந்து எழுத முடியும் அப்படின்றத நான் உறுதியாக வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு லைன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வரியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய பெருமைகளையும் அவருடைய சிறப்புகளையும் வந்து அந்த அளவுக்கு வந்து நோட் பண்ணி பாயிண்ட் பண்ணி எழுதியிருக்காங்க. இது அவருடைய சன்னிதானத்திலே வந்து இந்த பாட்டு வந்து ஏற்றுனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஹிஸ்டரியில பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஹரிவராசனம் பாட்டினுடைய தமிழ் வெர்ஷன் என்ன, தமிழ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றது மட்டும்தான் இப்போ வந்து நம்ம வந்து சொல்ல போறோம். வந்து ரைட் பண்ணது யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த சுந்தரம் குலத்து ஐயர் அவர் தான் வந்து இந்த பாட்டை வந்து ரைட் பண்ணவர். பாடினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூசுவல் உங்களுக்கு தெரியும், சினிமாவில் இருக்கக்கூடிய ஜேசுதாஸ் அவர்கள் தான் வந்து இந்த பாட்டை வந்து பாடினார். ஓகே, இப்போ இந்த பாட்டினுடைய நாலு முதல்ல இருக்கிற அந்த நாலு சரணங்கள் பாடிடுவோம். அதில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் அர்த்தங்கள் என்ன அப்படின்றதை இப்போ நான் சொல்லிடுறேன். வந்து பார்த்தீங்கன்னா, ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆர் ராத்திய பாதுகம் நர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஷ்டயே. இந்த லைனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அரியாய திருமாலின் ஆசிகள் நிறைந்தவர், பேரண்டத்தை இயக்குபவர், அரியின் அருளின் சாராம்சமாக இருப்பவர், உமது தெய்வீக பாதங்களை வணங்குகிறோம், தீய சிந்தனைகளை அளிப்பவரே, இந்த அண்டத்தை ஆள்பவரே, அரி மற்றும் அரணின் புதல்வரே, உன்னை சரணடைந்தோம். இதுதாங்க அந்த முதல் நாலு ஸ்டான்ஸால வரக்கூடிய வரிகள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, சரண கீர்த்தனம் பக்த மானசம் பரணலோலுபம் நாலயம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஷ்டயே. சரணடைந்தோரின் பாடலை விரும்புபவர், பக்தரின் மனதில் நிறைந்தவர், பக்தர்களை ஆள்பவர், ஆடலை விரும்புபவர், உதிக்கும் சூரியன் போல் பிரகாசிப்பவரே, உயிர்களின் வேந்தரே, அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். ஸ்டான்ஸாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து உன்னை சரணடைந்தோம், நம்ம சாமி சரணம் சொல்கிறோம்ல, ஸோ அந்த லைனை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியே தான் வந்து அந்த பாட்டினுடைய வரிகள் எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, பிரணய சத்யகம் பிராணநாயகம் கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஷ்டயே. உண்மையின் உணர்வாக இருப்பவர், எல்லா உள்ளங்களிலும் விருப்பமாக இருப்பவர், பேரண்டத்தை படைத்தவர், சுடரொளி வீசும் ஒளி வட்டமாய் திகழ்பவர், ஓம் எனும் மந்திரத்தின் ஆலயம் நீங்கள், பக்தர்களின் பாடலை விரும்புபவர் நீங்கள், அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, துரக வாகனம் தாயுதம் வேத வர்ணிதம் கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, குதிரையை வாகனமாக கொண்டவரே, அழகிய திருவுருவம் கொண்டுள்ளவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட தண்டாயுதத்தை ஏந்துபவர், ஐயாரமானவர், என்னுடைய குரு நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவரே, அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திரிபுவனாட்சிதம் தேவதாத்மகம் திருநயன பிரபுவம் திவ்ய தேசிகம் திரிதச பூஜிதம் சித்தியப்பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள் என்னன்னா, மூ உலகாலும் வணங்கப்படுபவர், கடவுள்களின் ஆன்மாவாக திகழ்பவர், சிவனின் உருவமாக இருப்பவர், தேவர்களால் வணங்கப்படுபவர், உங்களை தினம்தோறும் 3 முறை வணங்குகிறோம். எங்கள் மனம் நிறைந்தவர் நீங்கள், அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பவபயாகவம் பாவுகாகவம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிவராத்மஜே தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள் என்னன்னா, அச்சத்தை அளிப்பவர், செழிப்பை கொணர்பவர், இந்த அண்டத்தை ஆள்பவர், திருநீற்றை ஆபரணமாக அணிந்தவர், வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவர், அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கலம் ருது மிஸ்மிதம் சுந்தர நாரணம் கலபகோமலம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜி வாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இனிமையான மிருதுவான புன்முறுவல் உடையவரே, அழகிய திருமுகத்தை உடையவரே, இளமையும் மென்மையும் உடையவர், சொக்க வைக்கும் பேரழகையும் யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றை வாகனமாகவும் கொண்டவர் நீங்கள், அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். அடுத்ததாக ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரியம் சித்தி தப்ரிதம் சருதி விபூஷணம் சாது ஜீவனம் சத்ருதி மனோகரம் லாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. அதாவது பக்தர்களால் நேசிக்கப்படுபவர், பக்தர்களின் வேண்டுதல்களை பூர்த்தி செய்பவர், வேதங்களால் துதிக்கப்படுபவர், ஞானியை ஆசீர்வதிப்பவர், வேதங்களின் சாராம்சம் நீங்கள், தெய்வீக இசையை ரசிப்பவர் நீங்கள், அரி மற்றும் அரசனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். ஸோ இதுதாங்க அந்த பாட்டினுடைய அர்த்தங்கள். ஸோ இந்த பாட்டினுடைய தமிழ் அர்த்தங்கள் இருக்குல்ல, ஸோ இதை மட்டுமே நீங்கள் ஒன்றா சேர்த்து நீங்கள் வந்து பாடி பாருங்களேன். ஸோ ரொம்பவுமே வந்து அருமையாக இருக்கும் இந்த பாடல்கள். ஸோ இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் வந்து நிறைய இடத்துல வந்து நானே வந்து திக்கி திக்கி தான் வந்து படித்தேன். இந்த சமஸ்கிருதம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வராது தமிழ் அளவுக்கு. ஸோ இருந்தாலும் நீங்களும் ஒரு தடவை வந்து நீங்கள் சமஸ்கிருதத்தில் ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதனுடைய தமிழ் அர்த்தங்களை படித்து பாருங்கள். ரொம்பவுமே வந்து உங்களுக்கு கூட நெருக்கமாகவே வந்து இந்த பாடல் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும். இதற்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த பாடல் உருவாகிறதுக்கு முன்னாடி பல ஹிஸ்ட்ரி வந்து இருக்குங்க. அந்த பாட்டை எழுதுறதுக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பாடல்கள் வந்து பாடப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ தான் வந்து இந்த பாட்டை வந்து இறைவனுடைய ஒரு தாலாட்டு பாட்டெல்லாம் வந்து ஒரு 70ஸ்க்கு அப்புறம் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன இருந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் இறைவனுடைய அந்த தாலாட்டு பாட்டை என்ன இருக்குது, அதுக்கு பின்னாடி உள்ள ஹிஸ்ட்ரிலாம் என்ன அப்படின்ற மொத்த விஷயத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஹரிவராசனம் பாட்டினுடைய தமிழ் அர்த்தம் நீங்கள் தெரிஞ்சுக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஐயப்ப பக்தர்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சாமி சாமி.